ரீசெண்டாக நான் ஒரு வாட்ஸ்அப் ஸ்கேமில் வந்து மாட்டிக்கிட்டேன். ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு டென் கூப்பன்ஸ் வாங்கி நான் அனுப்பியிருந்தேன். எல்லாமே ஆப்பிள் கூப்பன்ஸ். நம்மளோட ஆப்பிள் ஃபோனில் வந்துட்டு ஆப்பிள் கிரெடிட்ஸுன்னு ஒரு இது இருக்கும். அதை வந்து அவன் ஆப்பிள் அக்கௌண்ட்டில் போட்டுட்டு ஆப்பிள் அக்கௌண்ட்டில் இருந்து அவன் ஷாப்பிங்க்கு யூஸ் பண்ணியிருப்பான். அப்படி இல்லைன்னா அதை வந்து வித்ட்ரா பண்ணியிருந்திருப்பான்.
யாரோட வாய்ஸ்லையும் என்னால் உங்களுக்கு கன்வே பண்ண முடியும்.
ஸோ இந்த ஸ்கேம்ல தயவு செய்து ஏமாறாதீங்க. இப்படியும் இப்போ ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க இல்லை ஃபினான்சியல் ரிலேட்டடான கம்பெனி வச்சு ரன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை டார்கெட் பண்ணி புது மெத்தடில் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. சமீப நாட்கள்லாம் அது ரிலேட்டடாக அதிகமான புகார்கள் வருது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக சைபர் கிரைம் காவல்துறையினர் வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதுலேயும் அந்த கும்பல் எப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னா, சம்மந்தப்பட்ட கம்பெனியோட அக்கௌண்டண்ட்டாக இருப்பாங்க இல்லையா, அதுவும் அக்கௌண்டண்ட்டாக இருக்கலாம், இல்லை குறிப்பாக அந்த கம்பெனியோட ஃபினான்சியல் சார்ந்த விஷயங்களை அவங்க ஹேண்டில் பண்ணுறவங்களா இருப்பாங்க. பண பரிவர்த்தனைகள் தொடர்பாக அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாமல் எந்த பண பரிவர்த்தனையும் நடக்காது. அவங்க அப்ரூவல் கொடுத்தாதான் அந்த மணி டிரான்சாக்ஷனான விஷயங்கள் வந்து நடக்கும். அப்படிப்பட்ட நபருக்கு சம்மந்தப்பட்ட கம்பெனியோட மேனேஜர் பேர்லையோ இல்லை சிஇஓ பேர்லையோ இல்லை கம்பெனியோட எம்டி பேசுகிறேன் உரிமையாளர் மாதிரியே கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறாங்க. வாட்ஸ்அப் கால் பண்ணுற காலுன்றது வாட்ஸ்அப் கால் தான். அப்படின்னு ஃபேக்காக மெசேஜ் பண்ணுறாங்க. அந்த நம்பரோட வாட்ஸ்அப் டிபியை செக் பண்ணால் அந்த நபர், அந்த மோசடி நபர் என்ன யாருன்னு சொல்லி பேசுகிறாரோ அவரோட டிபி தான் இருக்கும். அந்த டைமில் அந்த நம்பரை போட்டு ட்ரூ காலரில் செக் பண்ணாலும் அந்த எதிரில் பேசுகிற நபர் யாருன்னு சொல்லி பேசுகிறார், சிஇஓ பேரை சொல்கிறாரோ இல்லை எம்டின்னு சொல்கிறாரோ அவங்களோட பேரில் தான் ட்ரூ காலர்லையும் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அதை விட ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, யார் பேரை சொல்லி பேசுகிறாங்களோ அவங்களோட குரலும் உங்கள்கிட்ட பேசுகிற நபரோட குரலும் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ உங்களால் அந்த தருணத்தில் அந்த காலில் பேசுகிற நபரை நம்பாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா கம்பெனியோட எம்டிட்டையோ சிஇஓட்டையோ போய் ஒரிஜினலாக நீங்கள் தானான்னு கேட்கவும் முடியாது, வெரிஃபையும் பண்ண முடியாதுன்ற அந்த சுச்சுவேஷனை தான் அந்த மோசடி கும்பல் தங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. எல்லாம் ஓகே, ஆனால் இவங்களோட குரல் மாதிரியே அந்த ஸ்கேமர் எப்படி பேசுவான், இவங்களோட குரல் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கேமருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டால், அதுதான் உங்கள்கிட்டேருந்து ஸ்கேமர் கலெக்ட் பண்ணுற டேட்டா. நீங்கள் மணி டிரான்சாக்ஷன் பண்ணுறது ரிலேட்டடாக நீங்கள் யார்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்கீங்க எப்படின்ற தகவலெல்லாம் கலெக்ட் பண்ணுற ஒரு மோசடி கும்பலுக்கு உங்களோட குரல் எப்படி இருக்கும் அப்படின்றத கலெக்ட் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமான விஷயம்லாம் இல்லை. யாரோட வாய்ஸை வச்சு ஏமாற்றுவாங்க, யாரோட வாய்ஸ் மாதிரியும் அவங்க பேசுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ இந்த ஸ்கேமில் தயவு செய்து ஏமாறாதீங்க, இப்படியும் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க, சமீபத்தில் சைபர் கிரைம் இப்படி ஒரு அலர்ட் கொடுத்துருக்காங்க, உஷாரா இருங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ இதையே யாரோட வாய்ஸ்லையும் என்னால் உங்களுக்கு கன்வே பண்ண முடியும்.
ஸோ யாரோட வாய்ஸை வச்சும் அவங்க வந்து ஏமாத்துவாங்க, யாரோட வாய்ஸ் மாதிரியும் அவங்க பேசுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்றேன். ஸோ இந்த ஸ்கேம்ல தயவு செய்து ஏமாறாதீங்க. இப்படியும் இப்போ ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் சைபர் கிரைம் இப்படி ஒரு அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ தயவு செய்து இந்த மாதிரி யாராவது பணம் கேட்குறாங்க, தெரியாத நம்பர்லேருந்து கால் பண்ணி உங்களோட உங்களுக்கு தெரிஞ்சவங்க மாதிரியே பேசி பணம் கேட்குறாங்க அப்படின்னா உஷாரா இருங்க.
சரி, எல்லாம் ஓகே. கால் பேசுகிற மாதிரி எப்படி செட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில் எல்லாமே சாத்தியம்தான். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி இன்னொரு இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட கிளைண்ட் மாதிரியும் பேசி ஏமாற்றுவாங்க. நான் ஒரு மீட்டிங்கில் இருக்கேன், அர்ஜென்ட்டாக ஒரு குறிப்பிட்ட தொகை எனக்கு தேவைப்படுது, இல்லை நான் தர வேண்டிய, இல்லை எனக்கு தர வேண்டிய, இல்லை என்னால் மணி டிரான்சாக்ஷன் பண்ண முடியல, எனக்கு இமீடியட்டாக இவ்வளோ தொகையை அனுப்பிச்சி விடுங்க, என்னால் ரொம்ப நேரம் பேச முடியாது அப்படின்னு எதையாவது சொல்லி உங்களை ஏமாற்றுவாங்க. உங்கள் கம்பெனியோட கிளைண்ட் மாதிரியே பேசுவாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, உங்களை அந்த மோசடி கும்பல் ஃபாலோ பண்ணியிருக்குமா இல்லை அந்த கிளைண்ட்டை ஃபாலோ பண்ணியிருக்குமான்னு கேட்டால் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். உங்களை ஃபாலோ பண்ணி நீங்கள் யார்கிட்ட பேசுகிறீங்க, யாரோட மணி டிரான்சாக்ஷன் ரிலேட்டடான கான்வர்சேஷனில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சு உங்களை ஏமாற்ற ட்ரை பண்ணலாம். இல்லை உங்களோட கிளைண்ட் இருக்காரு இல்லையா, அவரை ஃபாலோ பண்ணி அவர் மூலமாக உங்கள் கான்டாக்ட் எடுத்து அவர் மாதிரி உங்கள்கிட்ட பேசி ஏமாத்தலாம். அதுவும் சாத்தியமானு கேட்டால் அப்படியும் இந்த கும்பல் வந்து இந்த மோசடி கும்பல் ட்ரிக்காக பேசி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் ஒருத்தருக்கு அந்த மாதிரி சம்பவமும் நடந்திருக்கு. அவங்களோட வெளிநாடை சேர்ந்த கிளைண்ட் மாதிரி பேசி ஏமாத்திருக்காங்க. அவேர்னஸ் பர்பஸ்க்காக அவங்க ஒரு ஆடியோவும் அனுப்பியிருக்காங்க. அதை ஃபர்ஸ்ட் கேட்டுருவோம்.
ரீசெண்டாக நான் ஒரு வாட்ஸ்அப் ஸ்கேமில் வந்து மாட்டிக்கிட்டேன். இன்சிடெண்ட் என்னென்னா, என்னோடய கம்பெனியோட one of the client name use பண்ணி எனக்கு early morning three o'clock வாட்ஸ்அப்பில் ஒரு கால் வந்தது. WhatsApp call three o'clock வந்ததுனால நம்ம தூக்கத்தில் எடுத்து நான் ஃபோனு பேசினேன். பேசும்போது அது ஒரு டென் ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் தான் அந்த பர்சன் பேசினாங்க. என்னோடய கிளைண்ட் மாதிரியே அவங்க வாய்ஸில் ப்ரிட்டன் பண்ணி பேசிட்டு, இந்த மாதிரி நான் ஒரு மீட்டிங்கில் இருக்கேன் அண்ட் எனக்கு வந்து கொஞ்சம் கூப்பான்ஸ் வேணும் இங்கே இருக்கிறவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கு, எனக்கு நீங்கள் கு வாங்கி கொடுங்க, அதுக்கப்புறம் ரீஇம்பர்ஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிளைண்ட் யூஎஸ் டைம் ஜோனில் இருக்கிறதுனால நானும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ ஓ கிளாக் வந்து அவங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு டென் கூப்பன்ஸ் வாங்கி நான் அனுப்பியிருந்தேன். அவங்க அது எல்லாமே ஆப்பிள் கூப்பன்ஸ். ஸோ அனுப்புனதுக்கப்புறம் இன்னொரு டென் ஆப்பிள் கூப்பன்ஸ் வேணும்னு கேட்டாங்க. நான் வந்து மார்னிங் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கால் டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு நான் தூங்கிட்டேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து அந்த வாட்ஸ்அப் சாட்டை நான் திரும்ப பார்க்கும் போது தான் அவங்களோட வாட்ஸ்அப் ப்ரொஃபைலில் அவர் யூஸ்வலாக வச்சுருக்க ப்ரொஃபைல் ஃபோட்டோ இல்லாமல் அந்த கஸ்டமரோட ஒரு ப்ரொஃபஷ்னலான ஒரு ஃபோட்டோ இருந்தது. சரி ஓகே, மேபி இவங்க வந்து டிபி மாற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்லி போய் பார்க்கும்போது தான் அவங்க நம்பரே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ அந்த நம்பருக்கு நான் திரும்ப கால் பண்ணால் கால் வந்து கனெக்டே ஆகலை. அப்புறம் நான் மறுபடியும் என்னோடய கஸ்டமர்கிட்டே கேட்டேன், அவங்களுக்கு இந்த இந்த ஈவெண்ட்டே கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருந்தது. அவங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியல. ஸோ நான் வந்து என்ன பண்ணேன், அவங்களோட கான்வர்சேஷன் வந்து திரும்பவும் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன். ஸோ that அவங்க என் மேலே சஸ்பிஷியஸாக இருக்கக்கூடாது அப்படின்றதுனால நான் கான்வர்சேஷன் கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் then ஒரு பாயிண்டில் எனக்கு ரியலைஸ் ஆகிடுச்சு இது கம்ப்ளீட்டாக ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நான் வந்து சைபர் கிரைமுக்கு ரிப்போர்ட் பண்ணிட்டேன். ஸோ அண்ட் ஆப்பிள் கஸ்டமர் கேருக்கும் கால் பண்ணிவிட்டு நான் என்னோடய கூப்பான் கோட்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணதை கொடுத்த போது அவங்க ஆல்ரெடி இது ரிடீம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் ஸ்டில் நான் சைபர் கிரைமில் வந்து இதே என்னோடய அக்கௌண்ட்டில் இருந்த டிரான்சாக்ஷன் ஐடி, ஆப்பிளோட கூப்பான் கோட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணேன். ஸோ ஃபிஃப்டி தௌசண்டில் எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அமௌண்ட் வந்து இப்போ ரீசெண்டாக ரீஃபண்ட் ஆச்சு. இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அண்டர் ப்ராக்ரெஸில் இருக்குது.
அது என்ன ஆப்பிள் கூப்பன் அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா,
நம்மளோட ஆப்பிள் ஃபோனில் வந்துட்டு ஆப்பிள் கிரெடிட்ஸுன்னு ஒரு இது இருக்கும். ஸோ அதில் இந்த கூப்பானை வந்து அவங்க போட்டாங்கன்னா, இப்போ ஐயாயிரம் ரூபாய் கூப்பானை அதில் லோட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களால வந்து ஆப்பிள் ஸ்டோரில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அப்ராடில் வந்துட்டு நம்ம ஜிபே யூஸ் பண்ணுற மாதிரி ஆப்பிள் பே இருக்கும். அதுக்கு வந்து இந்த ஆப்பிள் கிரெடிட்ஸ் வச்சு அவங்க பே பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக அவங்க ஆப்பிள் பேயாக வாங்கிட்டாங்க. ஏன்னா இப் இப்போ எக்ஸாம்பிளுக்கு அவங்களுக்கு நான் அமௌண்ட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தா நான் டவுட்ஃபுல்லாக இருந்திருப்பேன். ஆனால் சரி கூப்பான் அப்படின்றதுனால நான் வாங்கி கொடுத்துட்டேன். அதை வந்து அவன் ஆப்பிள் அக்கௌண்ட்டில் போட்டுட்டு ஆப்பிள் அக்கௌண்ட்டில் இருந்து அவன் ஷாப்பிங்க்கு யூஸ் பண்ணியிருப்பான். அப்படி இல்லைன்னா அதை வந்து வித்ட்ரா பண்ணியிருந்திருப்பான்.
ஸோ இவங்களோட கிளைண்ட்டுக்கு வந்து வெளிநாடு அப்படின்றதுனால மூணு மணிக்கு விடிய காலில் மூணு மணிக்கு கால் வந்துற போதும் கால் அட்டன் பண்ணி பேசியிருக்காங்க. ஸோ மணி டிரான்சாக்ஷன் ரிலேட்டடான விஷயத்தில் அலட்சியமாக இருக்காதீங்க, அலர்ட்டாக இருங்க. இது ரிலேட்டடாக தான் இப்போ சமீபத்தில் சைபர் கிரைம் காவல்துறையினர் வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த எச்சரிக்கையில் வேற என்னென்ன விஷயங்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சிஇஓ, எம்டி, உரிமையாளர் அப்படின்ற பேரில் உங்கள்கிட்ட இல்லாத நம்பர்லேருந்து எஸ்எம்எஸ் வரும். ஸோ உங்கள்கிட்ட தெரியா உங்களுக்கு தெரியாத நம்பர்லேருந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்லி மெசேஜ் பண்ணுறாங்க, உங்களோட எம்டி சிஇஓன்னு சொல்லி மெசேஜ் பண்ணுறாங்கன்னா அதில் கொஞ்சம் அலர்ட் ஆயிக்கோங்க, அதை கொஞ்சம் வெரிஃபை பண்ணுங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வழக்கமாக உங்கள் கம்பெனிலேருந்து பண்ணக்கூடிய டிரான்சாக்ஷனுக்காக ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த அக்கௌண்ட்டை கொடுக்காம அவரோட அந்த எம்டியோட அக்கௌண்ட்டோ இல்லை சிஇஓட அக்கௌண்ட்டோ அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணக்கூடிய அக்கௌண்ட்டை கொடுக்காம புதுசாக ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுப்பாங்க. அதுலேயும் அப்படி புதுசாக ஏதாவது ஒரு அக்கௌண்ட் கொடுத்தாலும் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தாலும் அதுலேயும் கொஞ்சம் அலர்ட் ஆகிக்கோங்க அப்படின்னு காவல்துறை தரப்புலேருந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, பொதுமக்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி ஒரு எஸ்எம்எஸ் வருது அப்படின்னா மற்ற ஸ்டாஃப்டையும் நீங்கள் அது குறித்து கன்சர்ன் பண்ணி பேசி டிஸ்கஸ் பண்ணி தெளிவாய்க்கோங்க, டேரெக்டாக கேட்டதும் அனுப்பிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லி யார் பணம் கேட்டாலுமே நீங்கள் நிதானமாக ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடுதலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள்கிட்ட இந்த மாதிரி சிஇஓ, எம்டி யாரு என்ன சொன்னாலும் சரி, வழக்கமாக இல்லாமல் புதுசாக இப்படி பேசுகிறாங்க அப்படின்னா அது எம்டியாக இருந்தாலும் சரி சிஇஓ இருந்தாலும் சரி, அவங்களோட அதிகாரப்பூர்வ கான்டாக்ட் நம்பர் வந்து உங்கள்கிட்ட இருக்கும். ஆல்ரெடி உங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும் இல்லையா, அந்த நம்பருக்கு ஒரு டைம் கால் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கோங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இறுதியாக காவல்துறை தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்கேம் கும்பல்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டீங்க அப்படின்னாலும் சரி, ஏமாறலை அப்படின்னாலும் சரி, அதாவது உங்களுக்கு இந்த மாதிரி ஏமா உங்களை ஏமாற்ற ட்ரை பண்ணாங்க, ஆனால் நீங்கள் ஸ்மார்ட்டாக அதுலேருந்து எஸ்கேப் ஆகிட்டீங்க அப்படின்னாலுமே சரி, காவல்துறைக்கு கட்டாயம் தகவல் கொடுங்க. Cyber crime helpline number one nine three ஜீரோக்கு கால் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா cyber crime dot gov dot in அப்படின்ற வெப்சைட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஏன்னா அது மூலமாக காவல்துறையினருக்கு பல தகவல்கள் கிடைக்கும். இந்த மாதிரி மக்களுக்கு அலர்ட் கொடுக்கவும் வசதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. ஸ்கேமர்ஸ் வந்து புது புது டெக்னிக்கில் புது புது விதத்தில் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்போவுமே ஸ்கேமர்ஸோட டார்கெட் அப்படின்றது உங்கள்கிட்ட இருக்கிற பணமாக தான் இருக்கும். ஸோ எப்போதுமே பண பரிவர்த்தனை தொடர்பாக, மணி டிரான்சாக்ஷன் தொடர்பாக அலட்சியமாக இல்லாமல் அலர்ட்டாக இருங்க.